வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. விடிஞ்சிருச்சுங்க. வாங்க ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கலாம் என்று வரவேற்ற அனுதின தியானத்துல ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களிடத்தில் வருகிறோம். நீங்களும் அநேகர் நாங்க கேட்கிறோம், பலப்படுகிறோம், ஆவிக்குரிய விதத்தில் ஆசீர்வதிக்கப்படுறோம்னு சொல்றீங்க. அதற்காக தேவனை துதிக்கிறோம். இந்த வருஷ கடைசியில நமக்கு மிகவும் தேவையானது அவருடைய வார்த்தைகள். சிறிய ஜெபத்தோடு தியானிப்போம் வாங்க. பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னொரு நாளை எங்க வாழ்க்கையில கொடுத்தீங்க, உமக்கு நன்றி. உம்முடைய திட்டங்களை எங்க வாழ்க்கையில நிறைவேற்றுங்க. இந்த வருஷ கடைசியில அப்பா எங்க நிலையை நாங்க உணர்ந்து உம்மோடு சரி செய்து கொள்ளவும், நீர் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை துதிக்கவும், நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்களை அறிந்து நாங்கள் ஜெபத்தோடு கூட இந்த புதிய வருஷத்துல நுழையும்படி உதவி செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கிறீங்க? வசனத்தை கேட்கிறீங்களா? அனுதினமும் வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை நீங்க தனிப்பட்ட விதத்துல கேட்கிறீங்களா? குடும்பமாக கேட்கிறீங்களா? எனக்கு தெரியும் என்ன, காலையில பரபரப்பா இருப்பீங்க. ஸ்கூல்ஸ்க்கு போவது, பிள்ளைகளை அனுப்புவது, வீட்டில் சமையல் காரியங்களை பார்ப்பது, ஆஃபீஸ்க்கு கிளம்புவது போன்ற காரியங்கள்ல இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பரபரப்புல காலையில எழுந்த உடனே ஒருவேளை எல்லாரும் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பதற்கு நேரம் இல்லாவிட்டாலும் தயவு செய்து ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட விதத்துல வசனத்தை கேளுங்க. அட்லீஸ்ட் சாயங்காலமாவது குடும்பமாக ஒன்றா கொஞ்ச நேரம் அமர்ந்து தேவனுடைய வசனத்தை தியானிப்பது அந்த ஆசீர்வாதமே வேறங்க. இன்றைக்கு விசுவாசிகளின் குடும்பத்துல கூட ஐக்கியம் இல்லாம போவது, கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு, சாத்தானுக்கு இடம் கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆவிக்குரிய விதத்துல குடும்பமாக, முக்கியமா கணவனும் மனைவியும் ஒரே விசுவாசத்துல, ஒரு மனதுல, ஜெபத்துல தேவ ஞானத்துல வளராததுனால தான். அநேகரின் குடும்பத்துல மனைவி ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, கணவன் ஜெபிக்க மாட்டார். சில குடும்பத்துல கணவன் ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, மனைவி வேலைகள்ல அலட்சியமா இருப்பாங்க. பிள்ளைங்க விஷயம் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்குள்ள ஒருமானது இல்லாதப்ப பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அவங்க வழியில அவங்க இருப்பாங்க. தேவன் குடும்பத்தை நமக்கு மட்டும்தான் கொடுத்தாருங்க. நீங்க கவனித்து பாருங்க, நாய்களுக்கும் நரிகளுக்கும் குடும்பங்கள் இருக்காது. அவைகள் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இருக்காது. ஒருவேளை குரூப்ஸா இருக்கலாம், ஃபேமிலிஸா இருக்காது. ஃபேமிலி பந்தம். முதல் முதல்ல தேவன் ஆதாமை செய்தபோது அவர் கவனித்து பார்த்தார், மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று ஏற்றதொரு உதவி செய்யறவங்களா ஏவாளை செய்தார். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் வரையில. பாத்தீங்களா? கணவன் மனைவியை பிரியக்கூடாது, மனைவி கணவனை பிரியக்கூடாது என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. சாத்தான் சோதிக்கும்படி வந்தபோது ஏவாள் தனியாக இருந்தாங்க, ஆதாம் இல்லை. ஒருவேளை தூங்கிட்டு இருந்தாரோ அல்லது எங்கேயாவது சுத்திட்டு இருந்தாரோ தெரியாது நமக்கு. அந்த தோட்டத்திற்குள்ள இருவராக இருக்கும்போது நாம சாத்தானை ஜெயிக்க முடியும், எந்த விஷயத்தையாவது சாதிக்க முடியும். இது தேவனின் திட்டம். அதனாலதான் 2 அல்லது 3 பேர் ஒருமனப்படும் போது வருவேன்னு சொன்னார். இந்த கடைசி காலங்கள்ல மனுஷன் சுயநலவாதியாக இருக்கிறதுனால அவங்க இஷ்டம் அவங்களது என்பது போல இருக்காங்க. என் வழி என்னுடையது, உன் வழி உன்னுடையது, என் பேச்சுக்கு வராதே, என்னுடைய விஷயம் உனக்கு தேவையில்லாதது, உன் வேலையை நீ பாரு என்ற வார்த்தைகள் அடிக்கடி உங்க வீட்டுல கேக்குதா? தப்புங்க. கணவன் விஷயம் மனைவிக்கு தேவை, மனைவியின் விஷயம் கணவனுக்கு தேவை, பிள்ளைகளின் விஷயம் பெற்றோருக்கு தேவை, பெற்றோரின் விஷயம் பிள்ளைகளுக்கு தேவை. நாம் எல்லோரும் தேவனின் திட்டத்தில் இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இருவர் இருந்தா ஒருவர் விழுந்தா ஒருவர் தூக்க முடியும். பாருங்க, ஒரு முறை பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், இருவருடைய பிரயாசத்தினால் அவர்களுக்கு நல்ல பலன் உண்டாகிறதினால் ஒண்டியாயிருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம்.
இருவரின் பிரயாசத்தினால். என்னங்க, ஒருவேளை கணவன் வெளியே பிரயாசப்படுவார், மனைவி வீட்டில் பிரயாசப்படுவாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க, நீங்க என்ன பண்றீங்கம்மான்னா நாங்க ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க. நோ நோ நோ, நீங்க ஹோம் மேக்கர் என்ற புதிய வார்த்தையை இன்றைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்கள் வீட்டை கட்டி எழுப்புறீங்க. வீட்டிலே உணவை ஆயத்தப்படுத்துவது, பிள்ளைகளை பராமரிப்பது, கணவனுக்கு உதவி செய்வது, எவ்வளவு வேலை இருக்குங்க. ஒருவர் ஆபீஸ்க்கு போயிட்டு திரும்பி வர்றதை விட வீட்டுல ஒரு மனைவி எத்தனையோ மைல் கணக்குல நடப்பாங்களாம் தெரியுமா? ஆமா, இங்க அங்க அங்க இங்கன்னு கிச்சனுக்கும் ஹாலுக்கும் பாத்ரூம்க்கும் துணி துவைப்பதற்கும் துணிகளை மடித்து அடுக்கி வைப்பதற்கும் எத்தனையோ வேலைங்க இருக்கு. இருவரின் அவர்களுடைய பிரயாசத்தினால பலனுண்டாகும். அது மட்டுமல்ல, 10ஆம் வசனத்துல ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒருவன் விழுந்தால் இன்னொருவர் தூக்கி விடுவாங்க. ஒருவர் தவறான வழிக்கு போனா இன்னொருத்தவங்க சரி செய்வாங்க. ஒருவர் சோர்ந்து போனா இன்னொருத்தர் ஆறுதல் படுத்துவாங்க. கணவன் மனைவியே இருக்கலாம், மனைவி கணவன் இருக்கலாம். இருவர் இருப்பதினாலே ஒருவரை ஒருவர் ஆதரித்துக் கொள்வதற்கு, பலவீனமாகும்போது பலப்படுத்திக் கொள்வதற்கு பிரயோஜனம் என்று தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தால் திருமணத்தை ஏற்படுத்தினாருங்க. திருமணம் எல்லா காரியத்துக்குள்ளும் கனமானது என்று வசனம் சொல்லுகிறது. திருமண விஷயங்கள்ல இன்றைக்கு சாத்தான் எத்தனையோ குடும்பங்களை உடைத்து போடுவதற்கு அநேக காரியங்களை நடத்துகிறான். எத்தனையோ குடும்பங்கள் கோர்ட் பின்னாடி சுத்துறாங்க. காரணம் என்ன? ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள மாட்டாங்க, ஒருவருக்காக ஒருவர் வாழ மாட்டாங்க. அவங்கவுங்க இஷ்டத்தின்படி அவங்க இருக்கணும்னு நினைக்கும் போது குடும்பம் எப்படி கட்டப்படுங்க? குடும்பம் என்றால் ஒருவருக்காக ஒருவர் வாழ்வது. உன்னை குறித்து நீயே ஆலோசிப்பது அல்ல. உன் மனைவியை பற்றி அல்லது உன் கணவரை பற்றி நீ நினைக்கும் போது உங்க கணவன் உங்களை பத்தி யோசிச்சா குடும்பத்துல சமாதானம் இருக்கும், அங்க செழிப்பு இருக்கும். யாருடைய ஆசைகள் அவங்களே தீர்ப்பது மனிதனின் விழுந்து போன சுபாவம். குடும்ப வாழ்க்கையில ஒருவருக்காக ஒருவர் வாழ வேண்டும். ஒருவரோடு ஒருவர் மனசு இணையணும். அப்போதான் நமக்கு தேவன் கொடுத்த பிள்ளைங்க மேல தேவ ஆசீர்வாதம் இருக்கும். அவங்களும் நம்மளோடு கூட சேர்ந்திருப்பாங்க. அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க, செழிப்பாவும் இருப்பாங்க.
ஒண்டியா இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கிவிட துணை இல்லையே. ஒருவருக்கொருவர், ஒருவர் விழும்போது இன்னொருவர் தூக்க வேண்டுமானால் இருவர் இருப்பது நல்லது. ஆனால் இன்றைக்கு மனுஷங்க என் இஷ்டம் என்று இருக்கிறவங்க பிரிந்திருக்க நினைக்கிறவனா. நீதிமொழிகள் 18:1 வாசித்தா, பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான், எல்லா ஞானத்திலும் தலையிட்டுக் கொள்ளுகிறான். நாங்க பிரிந்து போயிட்டோம்னு சொல்ற கணவன் மனைவி நிறைய இருக்கிறாங்க. ஏன் பிரிந்து போனீங்க? உன்னுடைய இஷ்டத்தின்படி செய்ய உன் கணவனிடத்துல முடியாததுனால நீ இன்றைக்கு பிரிந்து போய்விட்டாய். கணவன் தன் இஷ்டம் போல வாழ தான் நினைக்கிறதுனால பிரிந்து போகிறான். எனக்கு தேவையில்லை, என் இஷ்டம், என் இஷ்டம். இப்போ ஒரு புது கும்பல் கிளம்பி இருக்கான். என் இஷ்டம், என் இஷ்டம், என் இஷ்டம் போல செய்வேன், என் இஷ்டம். நான் திருமணம் செய்து கொள்ளாம வாழ்வேன். எனக்கு தேவைன்னா பிரிஞ்சிருவேன், இல்லைன்னா அது வரைக்கும் ஒன்னா இருப்பேன். என் இஷ்டம் போல செய்வேன், என் இஷ்டம் போல சாப்பிடுவேன், என் இஷ்டம் போல வஸ்திரங்களை உடுத்துவேன், என் இஷ்டம் போல இருப்பேன். முடியாதுங்க. என் இஷ்டம் என்பது சாத்தானின் வார்த்தைங்க. நான் நான் என்பது எங்க கேட்கப்படுகிறதோ அங்க சாத்தானுடைய மொழி காணப்படுகிறது. என் சிங்காசனத்தை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி பரலோகத்துல கர்வப்பட்டு பெருமையினால பாதாளத்துக்கு தள்ளப்பட்டவன் இந்த சாத்தான். இன்றைக்கு அகங்காரம், சுயநலம், சாத்தான் விதைத்த விதைகள் நம் இருதயத்துல முளைக்கிறதுனால முதிர்ந்து விடுகிறோங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார், தாழ்த்திக்கோங்க. Not I but Christ. Paul சொன்னார், நான் அல்ல கிறிஸ்து. கணவன் மனைவி என்னுடைய இஷ்டம் அல்ல, உன்னுடைய இஷ்டம் அல்ல, தேவனுடைய சித்தம் செய்யலான்னு சொல்லுங்க, எந்த சண்டையும் இருக்காது உங்களுக்கு. அவர் இருவருக்கும் தகப்பன், இருவரையும் நேசிக்கிறார், இருவரையும் அறிந்தவர், இருவரையும் ஏற்படுத்தி கொண்டவர், இருவரையும் நேசிக்கிறவர். அவர் ஒருவருக்கு நன்மையும் இன்னொருவருக்கு தீமையும் செய்கிற தேவன் அல்ல. உன்னை குடும்பமாக ஆசீர்வதிக்கும்படிக்கு நினைக்கிறார். குடும்பத்துல நல்லுறவு, ஐக்கியம் இருக்கும்போது பரலோகத்திற்கு எடுத்துக்காட்டு பூலோகத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த குடும்பங்க. குடும்பத்திலே சமாதானம் இல்லாத போது வெளியே போய் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டாலும் பிரயோஜனம் என்ன இருக்கு சொல்லுங்க? வெளியே மட்டும் எல்லாரும் புகழ்ந்து கொண்டே இருப்பாங்க, வீட்டுல மட்டும் முணுமுணுப்பு தான். திருமண வாழ்க்கை என்பது தேவன் ஏற்படுத்தின ஒன்று. இன்றைக்கு திருமண காரியத்தின் மீது பிசாசு பயங்கரமாக கிரியை செய்கிறான். அநேக குடும்பங்கள்ல கணவன் மனைவிக்கு ஐக்கியம் இல்ல. அடிக்கடி சாத்தான் கொடுக்கிற தந்திரங்களுக்குட்பட்டு சந்தேகத்தோடு, கேள்விகளோடு, அகங்காரத்தோடு, சுயநலத்தோடு ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்துவது, ஒருவர் தவறை இன்னொருவர் சுட்டி காட்டுவது, ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொள்கிறதுனால குடும்பங்கள் இன்றைக்கு உடைந்து போகிறது. மற்றவர் சிரிக்கிற அளவுக்கு, ரோட்டுக்கு வர அளவுக்கு, கோர்ட்டுக்கு போற அளவுக்கு இருக்கு. முப்பரி நூல் சீக்கிரம் வராதுன்னு இருக்குங்க இங்க. இருவருடைய மனசும் கலக்கணும்னா அது சின்ன விஷயம் இல்லைங்க. விழுந்து போன மனிதன் சுயநலமா தான் இருக்கான். கிறிஸ்துவின் ரத்தத்துல கழுவப்பட்ட பின்பு நாம மற்றவரோடு நம் மனது கலக்க வேண்டும். கணவன் மனைவியின் இடையே மூன்றாவது நபராய் ஆண்டவர் இருக்கும்போது அந்த குடும்பம் கெட்டியா இருக்கும், ஸ்திரமாக இருக்கும். எத்தனை புயல் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவாய் சாத்தான் பிரச்சனைகளை கொண்டு வர நினைத்தாலும், அஸ்திவாரங்களை அசைக்கணும்னு நினைச்சா கூட ஆண்டவருடைய அன்பிலிருந்து யாரும் நம்மை பிரிக்க முடியாதுங்க. உங்க தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கு? கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து ஜெபிங்க. ஒருவேளை உன் கணவன் அவிசுவாசியா இருந்தா உன் விசுவாசத்தினாலே அவர் பரிசுத்தமாகும்படிக்கு நீ அவருக்காக ஜெபிக்கணும். ஒருவேளை உன் மனைவி அவிசுவாசியா இருந்தா உங்க விசுவாசத்தினாலே அவங்க மாற்றம் அடையும்படிக்கு நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்படி இல்லாம ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொண்டிருப்பதனால பிரயோஜனம் இல்லைங்க. இன்றைக்கு அநேக வாலிபர்களுக்கு திருமணம் நடக்கிறது இல்ல, திருமணத்திற்காக மேட்சஸ் வர்றதில்லைன்னு சொல்றாங்க. திருமண விஷயங்கள்ல முதல்ல நீங்க ஆண்டவரை கேட்குறீங்களா? Marriages are made in heaven என்ற வார்த்தையை நீங்க நம்புறீங்களா? அது ஒரு வெறும் வார்த்தையா இருக்கா? தேவன் நிர்ணயித்த நபரோடு என் பிள்ளையினுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று பெற்றோர் ஜெபித்தா, தேவன் ஏற்படுத்தின நபரோடு என்னுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்று நீங்க ஜெபிச்சா, நிச்சயமா தேவனுடைய நேரத்துல உன் திருமணம் நடக்கும், அது செழித்திருக்கும். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விசேஷித்த நாள். நானும் என்னுடைய மனைவியும் இணைக்கப்பட்டு 42 வருஷம் ஆகிறது. 1982ஆம் வருஷம் டிசம்பர் 28ஆம் தேதி நாங்கள் தேவனின் சித்தத்துல, தேவனுடைய ஏற்பாட்டுல, ஊழியக்காரரின் பெற்றோரின் ஆசிர்வாதங்களோடு தேவனுடைய சந்நிதியில இணைக்கப்பட்டோம். தேவனுடைய ஊழியத்துக்கு எங்களை அர்ப்பணித்தோம். எங்களுடைய 3 பிள்ளைங்களையும் தேவனுக்கு அர்ப்பணிச்சோம். எங்கள் 3 மருமகள்களையும் மகள்களை போல ஏற்றுக்கொண்டோம். தேவன் எங்களை செழிக்க செய்து ஆசீர்வதித்திருக்கிறார். நானும் என் மனைவியும் எவ்வளவோ தேவனை துதிக்கிறோம். முதிர் வயதிலும் இன்னும் நாங்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படி எங்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் மற்றும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று கடைசி வரைக்கும் தேவனை மகிமைப்படுத்துகிற குடும்பமாக இருக்கணும்னு எங்களுக்காக நீங்களும் ஜெபிங்க. உங்க குடும்பங்களும் ஆசீர்வதிக்கும்படிக்கு தலை வணங்குங்க. ஒரு ஜெபத்தை செய்வோம். பரிசுத்தரே அன்பான தகப்பனே, இந்த கடைசி நாட்களிலே திருமணத்தின் ஒழுங்கை உடைத்துக் கொண்டிருக்கிற சாத்தானின் சக்திகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டுகிறோம் அப்பா. எங்கே பார்த்தாலும் சுயநலத்தோடு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல கணவன் மனைவியாக உங்க அன்பினால கட்டப்பட்டு ஒருவருக்காக ஒருவர் வாழ்கிற குடும்பமாக எங்கள் குடும்பங்கள் இருக்கவும் எங்கள் பிள்ளைகளை உம்முடைய மகிமைக்கென்று வளர்க்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. எந்த குடும்பத்துல சாத்தான் பிரச்சனைகளை உண்டாக்குகிறானோ அப்படிப்பட்ட சாத்தானின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அழித்து போடுகிறோம். எத்தனை வாலிபர்கள் இன்றைக்கு எங்க திருமணம் நடக்கவில்லை என்று காத்து கொண்டிருக்கிறாங்களோ, தேவனுடைய சித்தத்துக்கு இடங்கொடாமல் தங்களுடைய இஷ்டம்படி செய்யும்படிக்கு ஆஸ்திகளுக்கு, படிப்புக்கும் அழகுக்கும் பணத்துக்கும் முக்கியத்தை கொடுத்து திருமண விஷயத்துல தேவனுடைய சித்தத்தை மீறி அவிசுவாசிகளோடு இணைக்கப்படும்படி ஆயத்தப்படுறாங்களோ, அப்படிப்பட்டவங்க மேல உம்முடைய கிருபை இன்றைக்கு இறங்குவதாக. எங்களுக்கு திருமணமே வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்று தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறவர்களுடைய இருதயத்தை இன்றைக்கு நீர் கரைக்கும்படியாக திருமண விஷயத்துல உம்முடைய திட்டங்கள் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற உதவி செய்ய வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாயிருப்பதாக. ஆமென். சொல்லுங்க, உங்க குடும்பத்துல சமாதானம் இருக்கா? உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கா? போராட்டங்கள் இருக்கா? சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவருடைய அன்பு உங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்பும். ஆண்டவருடைய பாதத்துல உங்கள் ரட்சிக்கப்படாத கணவன் அல்லது மனைவிக்காக விண்ணப்பம் செய்யுங்க. உங்க ஜெபத்தினால தேவன் அவர்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துவார். உங்க குடும்பத்துல ஐக்கியமும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கணும்னா 8939801234 நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலம் எங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜஸ் சென்ட் பண்ணலாம். நிச்சயமா இந்த விஷயத்துல ஜெபிப்போம். எத்தனையோ உடைந்த குடும்பங்களை இன்றைக்கு, கலவரங்கள் நிறைந்த குடும்பங்களை ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய ஆவியை ஊற்றி, தம்முடைய அன்பை ஊற்றி எத்தனையோ குடும்பங்களை கட்டியிருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களையும் கூட ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு இதே நேரம் அனுதின தியான நிகழ்ச்சியில கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.
தேவநேசத்தின் தரிசனம், Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.